இனவாதம் பரப்புற ஊடகங்களுக்கு எதிராகவும் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் அரசாங்கம் கடுமையான ஒரு எச்சரிக்கையை இன்றைக்கு பகிரங்கமாகவே விடுத்திருக்கு. இந்த அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் மாறாட்டி அதை கட்டுப்படுத்துறதுக்கு எப்படியான நடவடிக்கை எடுக்க முடியும் என்ற எச்சரிக்கை அரசாங்கம் விடுத்திருக்கு. இதே நேரம் அமைச்சரவையில் சில மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். அது ஊடகங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் அதே மாதிரி இனவாதம் பரப்புற அரசியல்வாதிகளுக்கும் கடுந்தொனியில விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்று சொல்லியும் பார்க்க முடியும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுக்காக ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்லையே தேர்தல் காலத்தில் இனவாதம் பரப்பப்பட்டிருந்தது. தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா வருவாரா இருந்தா பௌத்த மக்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படும், பௌத்த விகாரைகள்ல பெரகர கூட நடத்த முடியாத நிலம் உருவாகும் என்று சொல்லி பொய்யான இனவாத பரப்புரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, எந்த மக்களுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இப்ப விதிக்கப்படவே இல்லை. பௌத்த மக்களுக்கும் கட்டுப்பாடு கிடையாது, முஸ்லிம்களுக்கும் கட்டுப்பாடு கிடையாது, இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் எந்த மதத்தை சேர்ந்த ஒரு நபராக இருந்தாலும் மத ரீதியில எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனா போலியான பிரசாரத்தை முன்னெடுக்கிற அரசியல்வாதிகள் தொடர்ச்சியா ஆட்சி மாற்றத்துக்கு பிறகும் கூட மக்கள் ஆணையை புறந்தள்ளுற மாதிரியான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், சில நபர்களுடைய பெயர்களை கூட நலிந்த ஜயதிஸ்ஸ இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டியிருந்தார். இந்த மாதிரியான நபர்கள் தங்களுடைய சோசியல் மீடியா பக்கங்களை பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்கள்ல இனவாதத்தை கக்குற செயற்பாடுகளை வந்து தீவிரமா முன்னெடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சில சிங்கள இனவாத ஊடகங்கள் கூட வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த ஊடகங்களும் மாற வேண்டியது கட்டாயமானது. அப்படி மாறாட்டி இந்த அரசியல்வாதிகள் ஊடகங்கள் மாறாத பட்சத்துல அதை கட்டுப்படுத்துறதுக்கு இலங்கை அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இப்ப இருக்கிற சட்டங்கள் போதாட்டி அதுக்கு மேலதிகமா இன்னும் ஒரு படி மேல போய் புதிய சட்டங்களை கொண்டு வந்து புதிய சட்டங்களை இயற்றி அந்த சட்டங்களுக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் கடுமையான ஒரு எச்சரிக்கையை அன்றைக்கு அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ விடுத்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. இது ஊடகங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கையும் கூட, இனவாத ஊடகங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கையும், இனவாத அரசியல்வாதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கையும் கூட. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா தமிழ் மக்களும் ஒரு காரணம் ஒரு வகையில் சொல்லியும் சொல்ல முடியும். குறிப்பா யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்றதுக்கான அனுமதியை அரசாங்கம் கொடுத்திருந்தது. மாவீரர் நாள் அனுஷ்டிப்புன்றது இன்றைக்கு வரைக்கும் சிங்கள ஊடகங்கள்ல பிரதானமான ஒரு தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு சில நாட்கள் கடந்ததுக்கு பிறகும் கூட அந்த விஷயம் தொடர்ச்சியா பேசுபொருளாகி வருது. குறிப்பா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வந்து இந்த மாவீரர் தின அனுஷ்டிப்புக்கு முதல்ல அதுக்கான அனுமதியை கொடுக்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். மாவீரர் தின நினைவு கூறல் கிடையாது, உயிரிழந்தவர்களை யார் வேணும்னாலும் நினைவு கூறலாம் என்ற கருத்தை வந்து பகிரங்கமா ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனா அந்த கருத்து சில சிங்கள இனவாத ஊடகங்களால திரிவுபடுத்தப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது என்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த மாதிரி பொய்யான செய்திகளை ஊடகங்கள் வெளியிடுமா இருந்தா அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியதை தவிர்க்க முடியாது என்ற காரணத்தையும் அவர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இது ஊடக ஒடுக்குமுறையோ கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடோ கிடையாது. ஜனநாயகத்தை மதிக்கிற இந்த அரசாங்கம் இந்த மாதிரி போலியான இனவாத பிரச்சாரங்களை ஊடகங்கள் முன்னெடுக்குமா இருந்தா அதை தடுக்கிறதுக்கும் ஒருபோதும் பின்வாங்காது என்ற கருத்தையும் அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் இன்னைக்கு பகிரங்கமா பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதுக்கு பிறகாவது சிங்கள இனவாத ஊடகங்கள் திருந்த வேண்டியிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் அமைச்சரவையில சில மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான அறிவிப்பு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் அரசியல்வாதிகளினுடைய சொகுசு வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருந்தது என்ற மாதிரியான செயற்பாடுகளை தான் இந்த அரசாங்கம் முன்னெடுத்திருந்தது. இப்ப அரச நிறுவனங்கள்லையும் ஒரு கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்பு ஏற்படுத்துறதுக்கும் அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு. நிதியமைச்சர் என்ற ரீதியில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்திருக்கிற சில யோசனைகளுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கு, அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல அந்த தீர்மானங்கள் அடுத்தடுத்து நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆட்சி மாற்றம் நடந்து சில மாதங்கள் நடந்திருக்கு, எந்த ஒரு மாற்றத்தையும் காணல, பெருசா மாற்றங்களை காணல என்ற மாதிரியான விமர்சனம் இருக்கு. அரசாங்கம் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிற சில தீர்மானங்கள் மூலமா அந்த மாற்றங்கள் எதிர்வரும் நாட்கள்ல நிகழும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியும். அரசியல்வாதிகள்ட சொகுசு வாழ்க்கை எப்படி முடிவுக்கு வந்திருக்கோ அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய சலுகைகளை அனுபவிச்சு கொண்டிருந்த அரச உயர் பதவிகளில் இருந்த நபர்களினுடைய சொகுசு வாழ்க்கைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு தீர்மானத்தை இப்ப அமைச்சரவை நிறைவேற்றி இருக்கு. அரச நிறுவனங்கள்ல பயன்படுத்தப்படுற அதிசொகுசு வாகனங்கள் காரணமா அரசாங்கத்துக்கு பராமரிப்பு செலவு, எரிபொருளுக்கான செலவுன்றது அதிகமா இருக்கு. ஈடு செய்ய முடியாத ஒரு செலவை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கு. இது தடுக்கப்படணும் என்றதை நோக்கமாக கொண்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. குறிப்பா 1800 சிசி பெட்ரோல் ரகத்தை சேர்ந்த வாகனங்கள், 2300 சிசி டீசல் ரகத்தை கொண்ட வாகனங்கள் இனி அரச நிறுவனங்கள்ல பயன்படுத்தப்படாது. இது சம்பந்தமா ஒரு மீளாய்வு செய்யறதுக்காக குழு நியமிக்கப்படும். வார வருஷம் மார்ச் மாதம் 1ஆம் திகதிக்குள்ள இந்த மாதிரி பராமரிப்பு எரிபொருள் செலவுகளை அதிகம் எடுக்கிற வாகனங்கள் அரச நிறுவனங்கள்ல இருந்து நீக்கப்படும் என்ற ஒரு தீர்மானத்தை அமைச்சரவை நிறைவேற்றி இருக்கிறத பார்க்க முடியுது. வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்மானமா இதை பார்க்க முடியும். அடுத்தது கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுற ஒரு திட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தி இருக்குன்னு சொல்லி சில நாட்களுக்கு முதல்ல ஒரு செய்தி வெளி வந்திருந்தது. அதுக்கான அமைச்சரவை யோசனைக்கு நிதி அமைச்சர் என்ற வகையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் இந்த யோசனையையும் அமைச்சரவையில சமர்ப்பிச்சிருக்கிறார். அதுக்கான அனுமதியையும் அமைச்சரவை கொடுத்திருக்கு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக ஜனாதிபதியின் கண்காணிப்பின் கீழே ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுற நிதியம் ஸ்தாபிக்கப்படும். இதுக்கான பணத்தை சேகரிக்கிறதுக்கான ஒரு திட்டமா இது முன்னெடுக்கப்பட இருக்கு. அந்த கிளீன் ஸ்ரீலங்கா நிதியம் மூலமா பணம் சேகரிக்கப்பட்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஜனாதிபதி செயலகத்தின் கீழே ஜனாதிபதி செயலணி ஒன்றும் இதுக்காக ஸ்தாபிக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம்ன்றது, கிளீன்ன்றது சுற்றாடலை சுத்தமா வச்சிருக்கிறது மட்டும் கிடையாது. அரசியல் ரீதியில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லி பார்க்கிற நேரத்தில் ஒட்டுமொத்தமா அரசியல், சமூக, பொருளாதார ரீதியிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியிருக்கு. அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுற திட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த இருக்கு. அதுக்கான அனுமதியும் கூட இப்ப அமைச்சரவையில் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல அந்த திட்டமும் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியும். அடுத்த விஷயம், அஸ்வெசும என்று சொல்லப்படுற ஒரு திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு. வறிய குடும்பங்களுக்கு, போதுமான வருமானம் இல்லாத குடும்பங்களுக்கு ஒரு கொடுப்பனவு அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டு வருது. இந்த கொடுப்பனவு இந்த வருஷம் இந்த டிசம்பர் 31ஆம் திகதியோட 8 லட்சம் பேர் அந்த கொடுப்பனவு இழக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி இருந்தது. ஆனா அரசாங்கம் அதை இப்ப நீடிச்சிருக்கு. ரெண்டு வகைகள்ல இது நீடிக்கப்பட்டிருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு அமைச்சரவையினுடைய யோசனை மூலமா அங்கீகாரம் பெறப்பட்டு இந்த திட்டம் நடைமுறைக்கு வர இருக்கு. பாராளுமன்றத்தில் இதுக்கான அனுமதி பெறப்பட வேண்டியிருக்கு. பாராளுமன்ற அனுமதிக்கு பிறகு இந்த திட்டமும் நடைமுறைக்கு வரும். குறிப்பா 4 லட்சம் குடும்பங்களுக்கு வந்து மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரைக்கும் இந்த கொடுப்பனவு கொடுக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. நிலையற்றவர்கள் என்ற பட்டியலுக்கு கீழ 4 லட்சம் குடும்பங்கள் வந்திருக்கு. இவங்களுக்கான கொடுப்பனவு டிசம்பர் 31ஆம் திகதியோட முடிவுக்கு வராது. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு என்ற அறிவிப்பையும் அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் என்ற பட்டியலின் கீழே 4 லட்சம் பேருக்கான கொடுப்பனவு வார வருஷம் டிசம்பர் 31ஆம் திகதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் வறியவர்கள் என்ற பட்டியலின் கீழே 8,500 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இனி அந்த கொடுப்பனவு 10,000 ரூபாவா அதிகரிக்கப்படும் என்ற யோசனைக்கும் அரசாங்கம் அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கு. அதிகம் வறுமைக்குட்பட்டவர்கள் என்ற பட்டியலின் கீழே இதுவரைக்கும் 15,000 ரூபாவை பெற்றுக்கொண்டவர்களுக்கு 17,500 ரூபாவை கொடுக்கிறதுக்கும் அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கு. பாராளுமன்ற அனுமதிக்கு பிறகு இந்த தொகைகள் அதிகரிக்கப்படும் என்று சொல்லியும் அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நாட்டரிசி உட்பட சில அரிசி வகைகளுக்கு இலங்கையில் இப்ப தட்டுப்பாடு இருக்கு. அதே நேரம் ஒரு சீரற்ற வானிலை நிலவி இருந்தது. இதனாலையும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை கருத்துல கொண்டு அரிசி இறக்குமதிக்கான சில கட்டுப்பாடுகளை நீக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு யோசனையை இப்ப அமைச்சரவையில சமர்ப்பிச்சிருந்தது. அந்த யோசனைக்கும் அமைச்சரவையினுடைய அனுமதி கிடைச்சிருக்கு. ஆனா இது இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் நடைமுறையில் இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. இதுவரைக்கும் அரிசி இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் என்று சொல்லி இருந்த சில விஷயங்கள் நீக்கப்பட்டிருக்கு. அரிசி இறக்குமதிக்கான கட்டுப்பாட்டுக்கான அனுமதி பத்திரம் இல்லாம தனியார் நிறுவனங்கள் இந்த மாதம் 20ஆம் திகதி வரைக்கும் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும். இப்ப அரசாங்கத்தினுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த வேற வேற அரசியல் காரணங்களுக்காக விஷயங்களை முன்வைக்கிறது இல்லாம பற்றாக்குறை ஏற்படக்கூடாது, தட்டுப்பாடு இல்லாம அரிசி விநியோகம் சந்தையில் நடக்கணும் என்றதை நோக்கமாக கொண்டு இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தையும் அரசாங்கம் இப்ப சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரியான சில மிக முக்கியமான தீர்மானங்களும் அமைச்சரவையில நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.